தினமும் தெரு நீதித் நீதி தலைவர்கள் அதிகாரம் ஒன்பது அபிமலக்கு எருபாகாலின் மகன் அபிமலக்கு செக்கேமில் தன் தாயின் சகோதரர்களிடம் சென்றான் அவர்களிடமும் தன் தந்தை தாய் குடும்பத்தை சார்ந்த தன் இனத்தார் அனைவரிடமும் கூறியது செக்கேமில் உள்ள எல்லா குடிமக்களும் கேட்குமாறு கூறுங்கள் எது உங்களுக்கு நல்லது எருபாகாலின் எழுபது புதல்வர் உங்களை ஆள்வதா அல்லது ஒருவன் உங்களை ஆள்வதா நான் உங்கள் எலும்பும் சதையுமாக இருக்கிறேன் என்பதை நினைவில் கொள்ளுங்கள் அவன் தாயின் சகோதரர் அவனுக்காக செக்கேமின் எல்லா மக்களும் கேட்குமாறு இந்த வார்த்தைகள் அனைத்தையும் கூறினர் அவர்களது இதயம் அபிமலக்கின் பக்கம் திரும்பியது ஏனெனில் அவர்கள் அவன் தன் நம் சகோதரன் என்றனர் பாகால் பெரித்தின் கோவிலிருந்து அவனுக்கு எழுபது வெள்ளிக்காசுகள் கொடுத்தனர் அபிமலக்கு அவற்றை கொண்டு வீணரும் முரடனுமான ஆட்களை கூலிக்கு அமர்த்தி கொண்டான் அவர்களும் அவனோடு சேர்ந்து கொண்டனர் ஒபிராவில் இருந்த தன் தந்தை வீட்டுக்கு வந்து எருபாகாலின் மக்களும் தன் சகோதரர்களும் ஆகிய எழுபது பேரை ஒரே கல் மீது வைத்து கொன்றான் எருபாகாலின் கடைசி மகன் யோத்தா மட்டும் ஒளிந்து கொண்டதால் தப்பித்து கொண்டான் செக்கேம் மற்றும் பெத்மில்லோவின் குடிமக்கள் அனைவரும் செக்கேமில் சிலைத்தூண் கருவாளி மரத்தடியில் அபிமலக்கை அரசனாக ஏற்படுத்தினர் இது யோதாமுக்கு தெரிவிக்கப்பட்டது அவர் கெரிசிம் மலைக்கு ஏறி சென்று அதன் உச்சியில் நின்று கொண்டு உரத்த குரலில் கூப்பிட்டு கூறியது செக்கேமின் மக்களே எனக்கு செவி செய்யுங்கள் கடவுள் உங்களுக்கு செவி கொடுப்பார் மரங்கள் தங்களுக்கு ஓர் அரசனை திருப்பொழிவு செய்ய புறப்பட்டன அவை ஒளிவ மரத்திடம் எங்களை அரசாலும் என்று கூறின ஒளிவ அவற்றிடம் எனது எண்ணெயால் தெய்வங்களும் மானிடரும் மதிப்பு பெறுகின்றனர் அப்படியிருக்க அதை உற்பத்தி செய்வதை நான் விட்டு கொடுத்து மரங்களுக்கு மேல் அசைந்தாட வருவேனா என்றது மரங்கள் அத்தி மரத்திடம் வாரும் எங்களை அரசாலும் என்றன அத்திமரம் அவற்றிடம் எனது இனிமையையும் நல்ல பழத்தையும் விட்டுவிட்டு மரங்கள் மீது அசைந்தாட வருவேனா என்றது மரங்கள் திராட்சை கொடியிடம் வாரும் எங்களை அரசாலும் என்றன திராட்சை கொடி அவற்றிடம் தெய்வங்களையும் மானிடரையும் மகிழ்விக்கும் எனது திராட்சை ரசத்தை விட்டுவிட்டு மரங்கள் மேல் அசைந்தாட வருவேனா என்றது மரங்களெல்லாம் எல்லாம் முட்புதரிடம் வாரும் எங்கள் எங்களை அரசாலும் என்றன முட்புதர் மரங்களிடம் உண்மையில் உங்கள் மீது ஆட்சி செய்ய நீங்கள் என்னை திருப்பொழிவு செய்தால் வாருங்கள் என் நிழலில் அடைக்கலம் புகுங்கள் இல்லையில் முட்புதரான என்னிடமிருந்து நெருப்பு கிளர்ந்து கிளர்ந்தெழுந்து லெபனோனின் கேதிரு மரங்களை அழித்துவிடும் என்றது இப்பொழுது நீங்கள் அபிமலக்கை அரசனாக்கி இருக்கிறீர்களே உண்மையுடனும் நேர்மையுடனுமாக இதை செய்தீர்கள் உண்மையுடனும் நேர்மையுடனுமா இதை செய்தீர்கள் நீங்கள் எருபாகாலுக்கும் அவர் குடும்பத்திற்கும் நல்லதா செய்திருக்கிறீர்கள் அவரது செயலுக்கேற்பவா நீங்கள் அவருக்கு கைமாறு செய்திருக்கிறீர்கள் என் தந்தை உங்களுக்காக போரிட்டார் தம் உயிரை பணையம் வைத்தார் உங்களை மிதியானியர் கையிலிருந் கையிலிருந்து விடுவித்தார் இன்று நீங்கள் என் தந்தையின் குடும்பத்திற்கு எதிராக எழுந்து அவருடைய புதல்வர் எழுபது பேரை ஒரே கல்லின் மேல் வைத்து கொன்றீர்கள் அவருடைய வேலைக்காரியின் மகன் அபிமலக்கை செக்கேமின் குடிமக்களுக்கு அரசனாக்கினீர்கள் இதை உண்மையுடனும் நேர்மையுடனும் எருப்பாகளுக்கும் அவர் குடும்பத்திற்கும் இந்நாளில் செய்திருந்தால் நீங்கள் அபிமலக்கை குறித்து மகிழ்ச்சி அடையுங்கள் அவனும் உங்களை குறித்து மகிழ்ச்சி அடைவான் இல்லையேல் அபிமலக்கிடமிருந்து நெருப்பு கிளர்ந்தெழுந்து செக்கேம் மற்றும் பெத்மில்லோவின் குடிமக்களே எரி எரித்தழியட் அழிக்கட்டும் எரித்தளிக்கட்டும் செக்கேம் மற்றும் பெத்மில்லோவின் குடிமக்களிடமிருந்து நெருப்பு கிளர்ந்தெழுந்து அபிமலக்கை எரித்தளிக்கட்டும் என்றார் பின்னர் யோத்தாம் தம் சகோதரன் அபிமலக்கிற்கு அஞ்சி பெயருக்கு தப்பி ஓடி சென்று அங்கே வாழ்ந்து வந்தார் அபிமலக்கு இஸ்ரேல் மக்கள் மீது மூன்றாண்டுகள் ஆட்சி செய்தான் கடவுள் அபிமலக்கிற்கும் செக்கேம் குடிமக்களுக்கும் இடையே கடும் பகையை மூட்ட அவர்கள் அவனுக்கு நம்பிக்கை துரோகம் செய்தனர் எருபாகாலின் எழுபது புதல்வர்களது இரத்தத்தை வன்முறையில் சிந்திய அபிமலக்கின் மீதும் அவன் அவர்களை கொல்ல துணை நின்ற செக்கேமின் குடிமக்கள் மீதும் அத்தீமை திரும்பி விழுமாறு இவ்வாறு நடந்தது செக்கேமின் குடிமக்கள் அவனுக்கு எதிராக மலைகளின் உச்சிகளில் ஆட்களை பதுக்கி இருக்க வைத்து அவ்வழியே கடந்து செல்வோரை எல்லாம் கொள்ளையடிக்கச் செய்தனர் இது அபிமலக்கிற்கு தெரிவிக்கப்பட்டது தன் சகோதரர்களுடைய தன் சகோதரர்களுடன் செக்கேமிற்கு வந்திருந்த எபேதின் மகன் ககால் செக்கேம் குடிமக்களின் நம்பிக்கைக்குரியவர்களா நம்பிக்கைக்குரியவனானான் அவர்கள் அனைவரும் தம் விளைநிலங்களுக்கு சென்று திராட்சை படைத்து பிழிந்து விழா கொண்டாடினர் அவர்கள் தம் தெய்வங்களின் கோவிலுக்கு சென்று உண்டு குடித்து அபிமலக்கை பழித்து பேசினர் எபேதின் மகன் ககால் அபிமலக்கு என்பவர் யார் என்பவன் யார் செக்கேமின் மக்கள் யார் நாம் ஏன் அவனுக்கு அடிபணிய வேண்டும் எருபாகாலின் மகனும் செபூல் என்ற அவனுடைய அதிகாரியும் செக்கேமின் தந்தையாகிய ஆமோரின் ஆட்களுக்கு அடிபணிந்திருக்கிறார்களே அப்படி இருக்க நாம் ஏன் அவனுக்கு அடிபணிய வேண்டும் இம்மக்களை யார் என் கையில் ஒப்படைப்பர் அப்பொழுது நான் அபிமலக்கை ஒழித்து விடுவேன் நான் அபிமலக்கிடம் உன் படையை கொண்டு புறப்பட்டு வா என்று கூறுவேன் என்றான் நகரின் அதிகாரி செபூல் எபேதின் மகன் ககாலின் வார்த்தைகளை கேட்டு சினமூற்றான் அவன் அபிமலக்கிற்கு மறைவாக தூதரை அனுப்பி தெரிவித்தது இதோ எபேதின் மகன் கா ககாலும் அவன் சகோதரர்களும் செக்கேமுக்கு வந்துள்ளனர் அவர்கள் உனக்கெதிராக நகரை தூண்டிவிடுகின்றனர் இப்பொழுது இரவோடு இரவாக எழுந்து நீயும் உன்னோடு உள்ள மக்களும் விளைநிலங்களில் பதுங்கியிருங்கள் காலையில் கதிரவன் உதிக்கும் பொழுது நீ புறப்பட்டு நகருக்குள் பாய்ந்து செல் அவனும் அவனோடு இருக்கும் மக்களும் உன்னை நோக்கி வெளியே வருவார்கள் உனக்கு தோன்றுவது போல் அவனுக்கு செய் அபிமலக்கும் அவனோடு இருந்த மக்களும் இரவில் எழுந்து நான்கு பிரிவுகளாக செக்கைமுக்கு அருகில் பதுங்கியிருந்தனர் எபேதின் மகன் ககால் வெளியே சென்று நகரின் நுழைவாயிலில் நின்று கொண்டிருந்தான் அபிமலக்கும் அவனுடன் இருந்த மக்களும் பதுங்கியிருந்த இடத்திலிருந்து எழுந்தனர் ககால் அவர்களை பார்த்து செபுலிடம் இதோ மக்கள் மலைகளின் உச்சியிலில் உச்சிகளிலிருந்து இறங்குகின்றனர் என்றான் அதற்கு செபுல் மலைகளின் நிழலை நீ மனிதர்களாக காண்கின்றாய் என்றான் ககால் மீண்டும் இவ்வாறு கூறினான் இதோ மக்கள் நாட்டின் மிக உயர்ந்த பகுதிகளிலிருந்து வருகின்றார்கள் ஒரு பிரிவு குறி சொல்வோர் கருவாளி மரப்பாதையிலிருந்து வருகின்றனர் செபுல் அவனிடம் அபிமலக்கு என்பவன் யார் நாம் ஏன் அவனுக்கு அடிபணிய வேண்டும் என்று கூறிய உன் வாய் எங்கே இம்மக்களை என்றோ நீ எழித்துரைத்தாய் இப்பொழுது புறப்பட்டுச் சென்று அவனோடு போரிடு என்றான் ககால் செக்கேம் மக்களின் முன்னே சென்று அபிமலக்குடன் போரிட்டான் அபிமலக்கு அவனை துரத்த அவனிடமிருந்து தப்பி ஓடினான் நுழைவாயிலில் நுழைவாயில் வரை பலர் காயமுற்று விழுந்தனர் அபிமலக்கு அருமாவில் தங்கினான் ககாலையும் அவன் சகோதரர்களையும் செக்கேமில் வாழாதபடி செபுல் விட்டான் மறுநாள் வெளியே விளைநிலத்திற்கு நிலத்திற்கு மக்கள் செல்லவிருந்தது அபிமலக்கிற்கு அறிவிக்கப்பட்டது அவன் தன் ஆட்களை கூட்டி அவர்களை மூன்று பிரிவாக பிரித்து விளைநிலங்களில் பதுங்கி பார்த்து கொண்டிருந்தான் இதோ மக்கள் நகர்களிலிருந்து வெளியே வந்தனர் அவன் அவர்கள் மீது பாய்ந்து அவர்களை கொன்றான் அபிமலக்கும் அவனோடு இருந்த பிரிவும் விரைந்து சென்று நகரின் நுழைவாயிலில் நின்று கொண்டனர் மற்ற இரண்டு பிரிவுகள் விளைநிலங்களில் இருந்த அனைவர் மீதும் பாய்ந்து அவர்களை கொன்றன அபிமலக்கு அந்நாள் முழுவதும் நகருக்கு எதிராக போரிட்டு நகரை கைப்பற்றி இருந்த கொன்றான் நகரை தரை மட்டமாக்கி அதில் உப்பை விதைத்தான் செக்கேமின் கோட்டையை வாழ் மக்கள் அனைவரும் இதை கேள்வியுற்று ஏல் பிரித்து கோவிலின் அரணுக்குள் அடைக்கலம் பிகுந்தனர் செக்கேமின் கோட்டை வாழ் மக்கள் அனைவரும் அங்கே குடியிருந்து குடியிருந்தது அபிமலக்கிற்கு தெரிவிக்கப்பட்டது அபிமலக்கும் அவனுடன் இருந்த ஆட்கள் அனைவரும் சால்மோன் மலைக்கு ஏறிச் சென்றனர் அபிமலக்கு கோடரியை தன் கையில் எடுத்து மரங்களின் கிளைகளை வெட்டி தன் தோளில் தூக்கி வைத்து கொண்டான் அவன் தன்னோடு இருந்தவர்களிடம் நான் செய்ததை கண்டீர்கள் விரைந்து அவ்வாறே செய்யுங்கள் என்றான் அவர்களும் ஒவ்வொருவனும் கிளையை வெட்டினான் அவர்கள் அபிமலக்கின் பின் சென்று மதிலோடு சேர்த்து அடுக்கி அதற்கு தீ வைத்தனர் செக்கேமின் கோட்டை வாழ் மக்கள் அனைவரும் ஆணும் பெண்ணுமாக ஆயிரம் பேர் இறந்தனர் அபிமலக்கு தெபேசுக்கு சென்று அந்நகரை முற்றுகையிட்டு கைப்பற்றினான் நகரின் நடுவே உறுதியான மலைக்கோட்டை ஒன்று இருந்தது ஆண்கள் பெண்கள் ஆகிய நகர குடிமக்கள் அனைவரும் மலைக்கோட்டைக்குள் தப்பி ஓடி அதை பூட்டி கொண்டு அதன் உச்சிக்கு சென்றனர் அபிமலக்கு மலைக்கோட்டையை தாக்க வந்தான் அதன் கதவுக்கு நெருப்பிட அதன் அருகே வந்தான் அப்பொழுது ஒரு பெண் ஓர் அறைக்கும் கல்லை அபிமலக்கின் தலை மீது போட்டு அவன் மண்டையை பிழந்தாள் உடனே அவன் அவனுடைய படைக்கலம் தாங்கியிருந்த பணியாளனை அழைத்து அவனிடம் உன் வாளை உருவு ஒரு பெண் அவனை கொன்றாள் என்று என்னை பற்றி சொல்லாதபடி என்னை கொன்றுவிடு என்றான் அந்த பணியாளன் அவனை உருவ குத்தவே ஊடுருவ குத்தவே அவனும் அடைந்தான் இஸ்ரேல் மக்கள் அபிமலக்கு மடிந்ததை கண்டனர் ஒவ்வொருவரும் தம் இடத்திற்கு திரும்பினர் இவ்வாறு அபிமலக்கு தன் எழுபது சகோதரர்களை கொன்று தன் தந்தைக்கு எதிராக செய்த தீச்செயலுக்கு உரிய தண்டனையை கடவுள் அவனுக்கு வழங்கினார் ஆண்டவர் செக்கேமின் மக்கள் செய்த எல்லா தீய செயல்களுக்குரிய தண்டனைகளையும் அவர்கள் தலைமீதே விழச் செய்தார் எருபாகாலின் மகன் யோதாமின் சாபம் அவர் மீது அவர்கள் மீது விழுந்தது ஆமேன் இன்றைய இறைவார்த்தை நாளைய வாழ்வின் வழி வாசிப்போம் வாழ்வாக்குவோம்